உப்புரணி முதலைக்குளம். அதனை தொடர்ந்து அதனை தொடர்ந்து காமராஜர் நகர்
நம்முடைய நடுவரான தாமஸ் அவர்களுக்கு ஒரு வேண்டுகோள், இந்த இரண்டு அணியையும் நம்முடைய பகுதியை சேர்ந்த செல்லத்துரை அவர்கள் மற்றும் சிறுவர் அவர்கள்
காமராஜர் நகர் கீழ சடைமான்குளம். அதனை தொடர்ந்து சிவந்தி சிவந்தி ஸ்போர்ட்ஸ் கிளப் பிள்ளைக்குளம் வடக்கிருக்கப்பட்டி. இப்போ வாட்ச டீம் எல்லாமே ரெடியா இருந்துக்காங்க. உங்களுக்கு அடுத்தடுத்து மேட்ச் இருக்கு, அதனால டக்கு டக்குன்னு வந்துருங்க. அப்பந்தான் உங்களுக்கு நீங்க கேட்க டைம் கொடுக்க முடியும். கொஞ்சம் அடுத்தடுத்த மேட்சுக்கு வந்துகிட்டே இருங்க.
இரண்டு அணியும் ஒன்று சேர நம்முடைய மைதானத்தை வந்துள்ளார்கள். இரண்டு அணியும் கௌரவிக்க நம்முடைய செல்லத்துரை மற்றும் நம்முடைய சிறுவேல் அவர்களை இரு இருவரும் வருவார்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். வருக வருக வரவேற்கிறோம். ஹலோ,
போட்டியை தொடங்கி வைக்க வந்திருக்கும்.
நம்முடைய இரு அணியையும் கௌரவிக்க வருகின்றிருக்கும் செல்லத்துரை மற்றும் சிறுவேல் அவர்களை வருக வருக வரவேற்கிறோம். நம்முடைய பகுதியில் ஜாம்பர் ஜாம்பவான் என்று சொல்ல வேண்டால் செல்லத்துரை மற்றும் சிறுவேல் அவர்களை மட்டும்தான் சொல்ல வேண்டும். வருகின்றமைக்கு இருவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
முன்னாள் கபடி வீரர் சொக்கலால் அண்ணனை
இதனை தொடர்ந்து மேல புதுக்குடி செவன் ஸ்டார் புதூர், நீங்க ரெடியா இருக்கணும். மேட்ச் முடிஞ்சதும் உள்ள வரணும்னு, அப்பதான் நீங்க கேட்க டைம் கொடுக்க முடியும். அதனால உங்க டீமை இப்பவே தயார் பண்ணி வச்சுக்காங்க. மேட்ச் முடிஞ்ச அடுத்த செகண்டே உள்ள இருக்கணும். நீங்க இப்பவுமே கிளம்பிடலாம். கிரவுண்டு பக்கத்துல வந்து நின்னுங்க. அதனை தொடர்ந்து மேல உப்புரணி முதலைக்குளம், மேல உப்புரணி முதலைக்குளம். நீங்களாம் நிறைய மேட்ச் நடத்திருக்கீங்க, அதனால சொன்ன மாதிரி பக்கத்துல வந்து நின்னுக்காங்கண்ணே. காமராஜர் நகர், அதனை தொடர்ந்து காமராஜர் நகர் கீழச்சடைமான்குளம், அதனை தொடர்ந்து சிவந்தி ஸ்போர்ட்ஸ் கிளப் பிள்ளைக்குளம் வடக்கு இருக்கிலப்பட்டி.
ஹலோ.
இப்போ இவ்வளவு டீம் வாச்சிருக்கேன். இந்த டீம் எல்லாமே ரெடியா இருங்க.
முன்னாள் கபடி வீரர் எங்களது அண்ணன் சொக்கலால் அண்ணனை.
சத்தியமா அது லைவ்னு போடுறா. அது அஞ்சு பேருக்கு எதுக்கு லைவ்? ஒவ்வொரு வீடியோ எடுத்து ஷார்ட் அவுட் பண்ணி போட முடியாது. அப்படி பண்ணக்கூடாதுல. ஒவ்வொரு வீடியோ ஷார்ட் அவுட் எடுத்து போட்டால் நல்லா இருக்குமா? ஒவ்வொரு வீடியோ எடுத்து போட்டால் தான் நல்லா இருக்கும்.
நம்முடைய பகுதியிலான ராசையா அரசு முத்தாரர் மற்றும் அவர்களுக்கு சிறப்பு ஒரு பத்தாயிரம் ரூபாய் பரிசு கொடுத்தவர்களுக்கு ஒரு பொன்னாடை போத்தி வரவேற்கிறார் நம்முடைய தொகுதி கலை உறுப்பினரான தெரிவித்துக் கொள்கிறோம். வணக்கம்.
ஹலோ. இதனை தொடர்ந்து Melapudukudi seven star Pudur
Third raid Arumugapatti அணியினர் third raid.
third raid.
தமிழக காவல்துறை அதிகாரிகளுக்கு
Third raid Manimutharkulam அணியினர் third raid.
ஐயா
Do or die.
அருமையான
Hello hello. இதனை தொடர்ந்து மேலப்புதுக்குடி புதூர், மேலப்புதுக்குடி புதூர் உங்களுக்கு அடிக்கடி அனௌன்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கோம். நீங்க ரெடியா இருங்க. இந்த மேட்ச் முடிஞ்ச அடுத்த செகண்டு கிரவுண்டுக்குள்ள வந்துருங்க.
Super raid.
அதனை தொடர்ந்து மேல உப்புரணி முதலைக்குளம், அதனை தொடர்ந்து மேல உப்புரணி முதலைக்குளம், அதனை தொடர்ந்து காமராஜர் நகர் கீழச்சினமான்குளம்.
இதனை புதுக்குடி மற்றும் மேலை முதுகுளம் இரு அணிகளும் தயாராக இருக்குமாறு தெரிய கொள்கிறோம். இது உங்களுக்கு இறுதிக்கட்ட அழைப்பு.
புதுக்குடி புதூர்.
இறுதிக்கட்ட அழைப்பு மற்றும் புதூர், இது உங்களுக்கு இறுதிக்கட்ட அழைப்பு. இந்த விளையாட்டானது சிவந்தி ஸ்போர்ட்ஸ் கிளப் நடத்தும் பதினேழாவது மாபெரும் மின்னொளி கபடி போட்டியானது. இதை கண்டுகொண்டிருக்கும் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இதனைத் தொடர்ந்து மேலப்புதுக்குடி புதூர் அணியினர் தயாராக இருக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
அனைவரும்.
இதனைத் தொடர்ந்து புதுக்குடி
புதுக்குடி
Third raid
Pudur புதூர்
மற்றும்
do or die.
அணியினர்.
Pudur இரண்டு அணிகளும் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். இதைத் தொடர்ந்து புதூர் மற்றும் புதுக்குடி இரண்டு அணிகளும் மட்டும் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அதனைத் தொடர்ந்து மேல உப்பூரணி மற்றும் முதலைக்குளம் அணியினர் நீங்க தயாரா இருங்க. அதனைத் தொடர்ந்து காமராஜர் நகர் கீழச்சடைமான்குளம், அதனைத் தொடர்ந்து சிவந்தி ஸ்போர்ட்ஸ் கிளப் பிள்ளைக்குளம் வடக்கேற்கிளப்பட்டி. இப்போ நான் announce பண்ண எல்லா டீமுமே ரெடியா இருங்க.
Super tackle.
அடுத்தடுத்த மேட்ச் உங்களுக்கு இருக்கு, நீங்க இப்பவுமே ரெடி ஆயிருங்க.
Third raid Manimutharkulam.
Hello, இந்த விளையாட்டை பாதுகாப்போடு நடத்தி கொண்டிருக்கும் எங்கள் சேரை தெற்கொன்றிய காவல் அனைவரின் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இதனைத் தொடர்ந்து மேல புதுக்குடி அணியினர் மற்றும் புதூர் அணியினர், அதனைத் தொடர்ந்து மேல உப்பூரணி முதலைக்குளம்.
மேல புதுக்குடி மற்றும் புதூர் அணியினர் முதலைக்குளம்
நீங்க அலௌன்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கோம். எதுக்காக இப்படி பண்றோம்னா, நீங்க அடுத்தடுத்த மேட்ச் உடனே வந்தாதான் நீங்க கேட்குற டைம் கொடுத்து உங்களை விளையாட வைக்க முடியும்.
பாயிண்ட்டுகள்
அதனால எல்லாருமே உடனே உடனே வந்துருங்க. இப்போ நடக்கக்கூடிய மேட்ச்ல ஆஃப் டைம் நடந்திருக்கு.
ஆறுமுகப்பட்டி அஞ்சு, மணித்தார்குளம் நாலு.
ஆறுமுகப்பட்டி ஐந்து, மணிமுத்தார்குளம் நான்கு வெற்றி புள்ளிகள். வாழ்வா சாவா, அருமையான ஆட்டம். மணிமுத்தார்குளத்தின் அணியினர் நம்பிக்கை நட்சத்திரம் ரைட் செய்து கொண்டிருக்கின்றார்.
சூப்பர் டேக்கிள் பிடிப்பாங்களா? இரு அணிகளும் சம புள்ளிகள் ஐந்து ஐந்து.
இரு அணிகளும் செமையான வெற்றி புள்ளி பெற்றுள்ளது. ஹலோ,
மணிமுத்தார் குளத்தை சேர்ந்த செம்புலிங்கம்.
ஹலோ, நம்முடைய பகுதியின் செல்லக்கன் செல்லக்கன் நம்முடைய பகுதியில் செல்லக்கன் ஒரு சிறப்பு பரிசை கொடுக்க உள்ளார்.
ஒன் டச் பாயிண்ட்.
அவர்களை ஒரு முக்கிய பொறுப்பை கொடுக்க உள்ளார்.
ஆறுமுகப்பட்டி ஐந்து, மணித்தார்குளம் ஆறு.
அவருக்காக நன்றி தெரிவிக்கிறோம். அது மட்டுமல்ல, ஒரு ஐயாயிரம் ரூபாயை கொடுக்க உள்ளார்.
ஒரு புள்ளி முன்னிலையில் மணித்தார்குளம்.
அதற்காக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அவரை மேடைக்கு வரும்படியாய் கேட்டுக்கொள்கிறோம். செல்லக்கன் மேடைக்கு வரும்படியாய் கேட்டுக்கொள்கிறோம். செல்லக்கன் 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 செல்லக்கன். கும்பகோணம் மியூச்சுவல் ஃபண்ட் மேனேஜரான செல்லக்கண்ணை உடனடியாக மேடைக்கு அழைக்கிறோம். செல்லக்கன்.
கடைசி நான்கு நிமிட ஆட்டம். மணிமுத்தார்குளம் ஏழு, ஆறுமுகப்பட்டி ஐந்து, ஏழு ஐந்து.
மணிமுத்தார்குளம் அணியின் சிறந்த ரைடர் செம்புலிங்கம், முத்து செம்புலிங்கம். அபாரமான ஆட்டத்தின் மூலம் மணிமுத்தார் அணியினர் இரண்டு வெற்றி புள்ளிகள் லீடிங்கில் உள்ளனர்.
இவர் ஸ்கேட்ஸ் காலேஜ் இன்ஜினியரிங் காலேஜில் ஒரு சிறந்த ரைடராக வழங்கினார்.
Muthusembalingam is a good raider.
Line நம்பராக நிற்கின்ற நமது அணியை
தங்கம்
Chellakan good.
சேர்ந்த இபி கோல்டு ஒரு பெரிய அஃபென்ஸுங்கிறது இந்த நம்ம ஊர்ல யாருக்கும் நிறைய பேருக்கு தெரியாது.
கங்கணாங்குளத்து
அவரோட விளையாட்டை நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இன்னும் ரொம்ப நேரம் இல்லை, ஒரு ரெண்டு மூணு மேட்ச் கழிச்சு விளையாட பார்க்க போறோம்.
மேட்டை மட்டப்படுறதுக்கு கடைசி மூன்று நிமிட ஆட்டம்.
நம்முடைய பகுதியைச் சேர்ந்த நம்முடைய
இதனைத் தொடர்ந்து
மணித்தார்குளம் ஏழு, ஆறுமுகப்பட்டி ஐந்து. இரண்டு பாயிண்ட் முன்னிலையில் மணித்தார்குளம்.
இதனைத் தொடர்ந்து புதுக்குடி அணியினர் மற்றும் புதூர் அணியினர், புதுக்குடி மற்றும் புதூர் அணியினர். அதனைத் தொடர்ந்து மேல உப்புரணி முதலைக்குளம், அதனைத் தொடர்ந்து காமராஜர் நகர் கீழச்சடைமான்குளம், அதனைத் தொடர்ந்து சிவந்தி ஸ்போர்ட்ஸ் கிளப் பிள்ளைக்குளம் வடக்கு இருக்கிறப்பட்டி.
புதுக்குடி மற்றும் புதூர் இந்த அணியினர் விளையாடும் விளையாட்டில்
இப்போ நான் அறிவிச்ச டீம் எல்லாமே ரெடியா இருங்கண்ணே. அடுத்தடுத்து உங்களுக்கு மேட்ச். இந்த மேட்ச் முடிச்ச அடுத்த செகண்ட் நீங்க கிரவுண்டுக்குள்ள வந்துடலாம்.
இந்த விளையாட்டை முடித்தவுடன் புதூர் மற்றும் புதுக்குடி இந்த இரண்டு அணியினரும் விளையாட உள்ளனர். இந்த அணியை கௌரவிக்க எங்கள் மண்ணின் மைந்தர் எங்கள் அண்ணன் சிவலிங்கமுத்து அவர்கள் சிறப்பிப்பார்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
அருமையான பிடி தம்பி, பிடிச்சதும் விட்டுருங்க, யாருக்கும் காயம் பண்றக்கூடாது.
Third raid Manimutharkulam third raid. கடைசி இரண்டு நிமிட ஆட்டம்.
Manimutharkulam third raid, do or die.
கடைசி இரண்டு நிமிட ஆட்டம். Super tackle.
Super tackle two point. Ruban score சொல்லுங்க.
எட்டு ஏழு மணித்தார்குளம் எட்டு, ஆறுமுகப்பட்டி ஏழு.
ஆறுமுகப்பட்டி ஏழு, மணிமுத்தார்குளம் எட்டு. Favour of Manimutharkulam. Bad comments இட வேண்டாம்.
பதினேழாவது மின்னொலி கபடி போட்டி
கடைசி ஒரு நிமிட ஆட்டம்.
கடைசி ஒரு நிமிட ஆட்டம்.
கடைசி.
அற்புதமான டச், ஸ்கேட் காலேஜ் பிளேயர், அற்புதமான டச்.
ஆறுமுகப்பட்டி ஏழு, மணித்தார்குளம் பத்து.
Favour of Manimutharkulam. இதனைத் தொடர்ந்து புதுக்குடி மற்றும் புதூர் அணியினர் நீங்க கிரவுண்ட் பக்கம் வந்துடலாம். மேட்ச் இந்த மேட்ச் ஆனது முடியும் தருவாயில் உள்ளது. அதனால் புதுக்குடி மற்றும் புதூர் அணியினர் நீங்க கிரவுண்ட் பக்கமே வந்துடலாங்க.
புது மற்றும் புதுக்குடி இறுதியானது உறுதியானது.
அம்பேரின் தீர்ப்பே இறுதியானது, உறுதியானது. வாக்குவாதம் செய்ய வேண்டாம் பிளேயர்ஸ், நீங்க யாருமே வாக்குவாதம் செய்ய வேண்டாம். அவங்க கரெக்டா கொடுப்பாங்க. நீங்க யாருமே வாக்குவாதம் செய்ய வேண்டாம். மேட்ச் முடிஞ்சிட்டு முடிய போது புது புதுக்குடி மற்றும் புதூர் அணியினர் நீங்க கிரவுண்டுக்கு வந்துடலாம். இங்க மேட்ச் முடிஞ்சிருச்சு, சீக்கிரம் வாங்க. புதுக்குடி மற்றும் புதூர், அதனை தொடர்ந்து மேல உப்புரணி மற்றும் முதலைக்குளம், அதனை தொடர்ந்து காமராஜர் நகர் கீழ திருமங்கலம், அதனை தொடர்ந்து சிவந்தி ஸ்போர்ட்ஸ் கிளப் பிள்ளைக்குளம் வடகருக்கிலப்பட்டி. இப்ப நான் அறிவிச்ச டீம் எல்லாமே ரெடியா இருங்க.
ஹலோ
ஸ்காட் காலேஜ் பிளேயர் இப்பொழுது அப்பன்ஸ் வைத்துக் கொண்டிருக்கின்றார். இவர் வெற்றி புள்ளிகள் பெறுவாரா, அவரது அணியை வெற்றி பாதைக்கு கொண்டு செல்வாரா என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அருமையான ஆட்டம். அவரிடம் ஒரு நிதானம் பிடிபட்டுள்ளார். Super tackle two point.
Super tackle.
Super tackle two point.
Point சொல்லுங்க. பாயிண்ட் பாயிண்ட் சொல்லுங்க.
Point சொல்லுங்க ரூபன்.
பதினொன்னு பத்து.
ஹலோ
மணித்தார்குளம் பதினொன்னு, ஆறுமுகப்பட்டி பத்து.
Favour of Manimutharkulam.
ஒரு புள்ளி முன்னிலையில் மணித்தார்குளம்.
அருமையான ஆட்டம்.
ஒரு புள்ளி முன்னிலையில் மணித்தார்குளம்.
வெற்றி புள்ளி பெறுவாரா தனது அணியை வெற்றி பாதைக்கு கொண்டு செல்ல?
தொட்டு விட்டார்.
அருமையான வெற்றி புள்ளி. One point.
இரு அணிகளும் சம புள்ளிகள்.
மேட்ச் டை ஆயிருக்கு.
மேட்ச்
இந்த
இவன் மேட்ச் டை ஆனாக்கி மூணு ரேடு கொடுங்க போதும், அஞ்சு ரேடு வேண்டாம். ஏன்னா டைம் காணாது நமக்கு. விளையாட்டு நாளை காலைல பத்து மணிக்கு முடிக்கணும் நம்ம. ஆகவே மூணு ரேடு கொடுத்தா போதும்.
ஹலோ நம்முடைய பிள்ளைகளும் சிவந்தி ஸ்போர்ட்ஸ் கிளப் நடத்தும்
இதனைத் தொடர்ந்து புதுக்குடி மற்றும் புதூர் அணியினர் தயாராக இருக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
ஃபர்ஸ்ட் ரைட் ஆறுமுகப்பட்டி.
ஒரு புள்ளி சிவந்தி ஸ்போர்ட்ஸ் கிளப் நடத்தும் பதினாலாவது மாபெரும் கபடி போட்டி நம்முடைய பகுதியிலே நம்முடைய தலைவர் கே சிவந்தி ஐயப்பன் நம்முடைய முன்னிலை கே குஞ்சமுத்துரை சேலை தெற்கு ஒன்றிய பொருளாளர் நாம் தமிழர்
சூப்பர் சூப்பர், அருமையான tackle. Raid out, one point.
ஆறுமுகப்பட்டி இரண்டு,
கட்சி பிள்ளைகுளம் மற்றும் முதல் பரிசு இருபத்தாறாயிரம்,
Ruban over ரைடுக்கும் பாயிண்ட் சொல்லிக்கிட்டே இருங்க.
இரண்டாவது பரிசு பதினைந்தாயிரம் வழங்குபவர் நம்முடைய சுவா ஜெகதீஷ் மற்றும் மூன்றாவது பரிசு நம்முடைய பகுதியில் உள்ளவர்
ஓ விட்டுருங்க, பிடிச்சா விட்டுருங்க, பிடிச்சா விட்டுருங்க, யாருக்கும்
ஆறுமுகப்பட்டி
பத்தாயிரம்
காயம்படக்கூடாது.
இரண்டு, மணித்தார்குளம் ஒன்று.
ரூபாய் வழக்கர் வழங்குபவர் ராஜ்குமார் மற்றும் நான்காவது பரிசு ரூபாய் எட்டாயிரம் வழங்குபவர்
இரண்டாவது ரைட் மணித்தார்குளம்.
விறுவிறுப்பான ஆட்டம்,
அபிஷேக் அபிஷேக் ஏஎஸ்கே செல்லத்துரை
அருமையான ஒரு வெற்றி புள்ளி
இரு அணிகளும் சம புள்ளி
மற்றும்
மணிமுத்தார்குளம்
இரண்டு
ஐந்தாவது பரிசு
அணியினர்.
இரண்டு.
இரண்டாயிரம் ரூபாய் வழங்குபவர் பால் தங்கத்துறை மற்றும் ஆறாவது பரிசு வழங்குபவர் தவசி ஆறாயிரம் ரூபாய் மற்றும் ஏழாவது
லாஸ்ட் ரைட் ஆறுமுகப்பட்டி.
இம்மாண்ணா இம்மாண்ணா கொஞ்சம் தேர்ட் ரைடு போயிட்டு இருக்கு.
பரிசு வழங்குபவர்
ஆறுமுகப்பட்டி மூன்று, மணித்தார்குளம் இரண்டு.
தேர்ட் ரைடு போயிட்டு இருக்கு. அம்பையர் பேசுறதை கேட்கணும் கொஞ்சம்.
சரிப்பா.
மேட்ச் அடுத்தபடியாக டை ஆகிட்டு வருவதால் கோல்டன் ரைடு கோல்டன் ரைடு இப்பொழுது முடிவு செய்யும். இமான் கொஞ்ச நேரம் பேசாதா, கோல்டன் ரைடு போட்டிட்டு இருக்கு.
போட்டியை கண்டுகளிக்க அனைவருக்கும் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம்.
மணித்தார் குளம் அணி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.